கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சிலருடைய வாழ்க்கையில் வாயை திறந்தால் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆண்டவரை துதித்து பாடிக்கொண்டிருப்பாங்க, வசனங்களை கேட்டுக்கொண்டிருப்பாங்க, ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டிருப்பாங்க. இப்படி நிறைய காரியங்கள் இருக்கும். ஆனால் இவ்வளவு காரியங்களுக்கும் மத்தியில் இது என்ன சொல்லுகிறது என்றால், இவங்க தேவனை தேடுகிறாங்க. அப்போ தேடுவதெல்லாம் தேவனைத்தான். நம்முடைய வாய் உச்சரிப்பது தேவனைத்தான், நாம் ஜெபிப்பது தேவனை சம்பந்தப்படுத்த. ஆனால் அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு புறம் பாடல்கள், ஒரு புறம் ஆராதனை, ஒரு புறம் துதி, ஒரு புறம் ஸ்தோத்திரம், ஒரு புறம் விசுவாசம் எல்லாம் இருக்கிற அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அதிகமாக உணர்வது எதுவென்றால் பிசாசை. ஏதோ ஒரு கிரியை, அதாவது ஏதோ ஒரு ஆவி வேலை செய்யுது, ஏதோ ஒரு கிரியை நடந்துக்கிட்டு இருக்குது, ஒன்றுமே புரியலை, ஏதோ நடக்கிறது. ஆனால் நாம் பேசுவதும் கேட்பதும் எப்பொழுதும் ஆண்டவரை பற்றி. ஆனால் உணர்வது மட்டும் ஏன் சாத்தானை பற்றி? நைட்டில் தூக்க நித்திரை கொள்ள போனால் வருகிறது பிசாசானவன். ஏதாவது ஒன்று எதிர்விதமாக நடந்து விட்டால் உடனடியாக நம்முடைய மனதிற்கு வருகிறது பிசாசானவன். ஒரு தோல்வி ஏற்பட்டு விட்டால் சாத்தானுடைய வேலைங்கிறோம். ஏதாவது ஒன்று நம்ம நினைத்ததுக்கு எதிர்விதமாக நடந்து விட்டால் சாத்தானுங்கிறோம். யாராவது ஒருத்தர் நம்ம இடத்துல வந்து வித்தியாசம் நடந்து விட்டால் சாத்தானுங்கிறோம். அப்போ பேசுவது எல்லாம் அதிகமாக ஆண்டவரை பற்றி, உணர்கிறதோ பிசாசை பற்றி. ஏன் அந்த மாதிரி நடக்கிறது? இவ்வளவு நம்ம ஆண்டவரை தேடுகிறோம், இவ்வளவு அவரை பாடுகிறோம், இவ்வளவு சிந்திக்கிறோம், இவ்வளவு துதிக்கிறோம், எப்போ பார்த்தாலும் அங்கே தேவன் நம்மோடு இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மோடு இருக்கிறதாக நிஜ வாழ்க்கையை பார்க்கும்போது பிசாசானவன் சத்துரு கிரியை செஞ்சுட்டு இருக்கிறான். ஒரு காய்ச்சல் வரட்டும், நம்ம உடனே என்ன சொல்கிறோம்? எல்லாம் பிசாசுடைய கிரியை தான். அப்போ அவன் தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா? கணவர் கொஞ்சம் கோபமாக பேசுகிற எல்லாம் சாத்தானுடைய வேலை தாங்க. மனைவி கொஞ்சம் இன்டிஃபரெண்டாக இருந்த சாத்தானுடைய வேலை தாங்க. யாராவது ஒருத்தங்க வந்துட்டு போயிட்டாங்க, வந்துட்டு போயிட்ட பிறகு உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து சொன்னால் பார்த்தீங்களா, அவங்க வர வழியில ஏதோ ஒரு சாத்தானை கொண்டு வந்துட்டாங்க, ஏதோ ஒரு ஆவி அவங்களுக்குள்ளே வந்துச்சு. பாருங்க, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கணவனும் மனைவிக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. பாஸ்டர் சொல்லுவார், உங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தங்க அடிக்கடி வந்து போயிட்டு இருக்காங்களா, அவங்கள வர விடாதீங்க. ஏன்? அவங்க வழியே ஒரு ஆவி வருது. இன்னும் கொடுமையை பார்த்தீங்கன்னா சில பிள்ளைகள்கிட்ட சில பாஸ்டருக்கு என்ன சொல்லி கொடுக்குறேன்னா, உங்கள் அம்மா அப்பா வழியாக ஒரு பொல்லாத ஆவி உங்கள் வீட்டுக்குள்ளே வருது, அதுதான் நீங்கள் கணவனும் மனைவியாக ஒன்றாக இருக்கிறதுக்கிட்ட விடாதபடி தடுக்குது. அதனால் உங்கள் அம்மா அப்பாவை என்ன செய்யுங்க, அதிகமாக வர விட்டுறாதீங்க. இந்த மாதிரிலாம் நிறைய கூத்துகள் நடக்கிறது. கேள்வி என்னவென்றால், நாம் ஆண்டவரை துதிக்கிறோம், ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறோம், ஆண்டவரை பாடுகிறோம், ஆண்டவரை சிந்திக்கிறோம், ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், எல்லாம் கர்த்தர் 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 ஆண்டவர் ஆண்டவர் வருது. ஆனால் ஃபீல் பண்ணுறது மட்டும் சாத்தான் சாத்தான். ஏன்? அதுதான் நம்முடைய இருதயம். நம்முடைய இருதயம் ஆண்டவரோடு பிணைக்கப்பட்டதாக இருக்கிறதா? உள்ளத்தில் நீங்கள் அவரை உணர்கிறீர்களா? அப்படி இருந்தால் வெளிப்புறமாக நிறைய காரியங்கள் எதிர்விதமாக வந்தாலும் உடனே உடனே இது சாத்தான், இது சாத்தான், சாத்தானுக்கு எச்சரிக்கை, அது வேற விஷயம். அதற்காக எதற்கெடுத்தாலும் சாத்தான் என்று தான் நாம் முன்கூட்டி சொல்கிறோம்னா, நாம் தேடுகிற கர்த்தர் எங்கே போனார்?
நம்முடைய வாழ்விலே வல்லவராக செயல்படுகிறார் எண்ணின அந்த ஆண்டவருடைய ஆக்டிவிட்டி எங்க? அப்போ ஆண்டவரை தேடுகிற அளவிற்கு ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் நம்பி செயல்படுகின்ற ஒரு விசுவாச அனுபவம் வரணும். அதுதான் உண்மையான மனம் திரும்புதல், உண்மையான ரட்சிப்பு, உண்மையான தேவ உறவு, உண்மையான தேவாய்க்கியம். இவைகளோடு இருந்தா பிசாசானும் உலாவட்டுமே. அவன் கதவு பக்கம் வந்து நிற்கட்டும், ஜன்னல் வழியை எட்டி பார்க்கட்டும், இல்லை தூங்குற வேளை பக்கத்தில் நின்று பேசட்டும், நடக்கட்டுமே. நம்மோட ஆண்டவர் இருக்கிறாரு. கர்த்தர் மேய்ப்பராக நான் தாழ்ச்சி அடையணும். கர்த்தர் பட்சத்தில் இருக்கும்போது மனுஷனுக்கு என்னத்தை செய்வான்? இந்த உலகத்தில் இருக்கிறவன நம்மிடத்தில் இருக்கிற பெரியவர். இந்த விசுவாசம் வேண்டுதானே. நிறைய பேருக்கு வாய் தான் ஆண்டவரை பற்றி பேசுமேன்றி இருதயத்தில் ஒன்றுமே கிடையாது, அனுபவம் இல்லை, கிறிஸ்துவோட ஐக்கியம் இல்லை. வாய் மட்டும் எப்போ ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே இருக்கும், பாடிக்கிட்டே இருக்கும், துதித்துக்கிட்டே இருக்கும், இருதயம் அதை செய்யலை. எனவே இருதயத்தில் கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை உணருங்கள், கர்த்தர் நம்முடைய வாழ்வில் இருக்கிறார் விசுவாசியுங்கள், அந்த பின்னணியோடு வாழ்வதற்கு பழகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.